பெண்களுக்கு நாடாளுமன்றத்தில் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கும் மசோதா இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. அது நிறைவேறினாலும் முப்பத்தி மூன்று சதவீத பெண் உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இருப்பார்களா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட உள்ள பெண்களின் எண்ணிக்கை. இது பற்றிய விவரங்களை பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிட ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்துள்ள போதிலும் இதில் நூற்றி எழுபத்தி ஓருவர் மட்டுமே பெண்கள். அதிகபட்சமாக நாகப்பட்டினத்தில் ஒன்பது பெண் வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி, திருவள்ளூர், தென்சென்னையில் தலா எட்டு பெண் வேட்பாளர்கள் களமிறங்கியிருக்கிறார்கள். கிருஷ்ணகிரி, நீலகிரி, நாமக்கல், திருவண்ணாமலையில் தலா ஒரு பெண் வேட்பாளர்களே மனு தாக்கல் செய்துள்ளனர். தேனி மற்றும் கன்னியாகுமரியில் ஒரு பெண் வேட்பாளர் கூட போட்டியிடவில்லை. தென்சென்னை மற்றும் மதுரை மக்களவைத் தொகுதியில் தலா ஒரு திருநங்கை மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். பதினெட்டு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை பொறுத்தவரை மொத்தம் மனு தாக்கல் செய்துள்ள நானூற்று முப்பத்தி ஓரு பேரில் எழுபத்தி ஏழு பேர் பெண்கள். நிலக்கோட்டையில் அதிகபட்சமாக பதினான்கு பெண் வேட்பாளர்களும் அதற்கு அடுத்தபடியாக பெரம்பூரில் பதிமூன்று பெண் வேட்பாளர்களும் மனு தாக்கல் செய்துள்ளனர். பூந்தமல்லி சட்டமன்ற இடைத்தேர்தலில் இரண்டு பெண் வேட்பாளர்களும் சாத்தூரில் ஒரு பெண் வேட்பாளரும் மனு தாக்கல் செய்துள்ளனர். தஞ்சாவூர், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் ஆகிய சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் ஒரு பெண் வேட்பாளர் கூட மனு தாக்கல் செய்யவில்லை.